தலையை பின்னாடி எடுங்க, தலையை பின்னாடி எடுங்க. மைக் மேல போடலாம். உங்க மைக் மட்டும் வச்சு வைங்க.
மழை தண்ணி இந்த காவாயில நிறைஞ்சு அது பொதுமக்களோட வாசலுக்கு போயிருக்கு. ஆனா காலையில இருந்து எம்எல்ஏவும் நானும் அவர்கிட்ட தொலைபேசியில, சிவசங்கர் எம்எல்ஏவும் ஃபீல்ட்ல தான் இருந்தார்.
சின்னமலர் மைக் நான்
நான் அவர்கிட்ட தொலைபேசியில கேட்டேன்.
நான் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போனேன், நான் எடுத்து வந்துருக்கேன்.
ஆனாலும் இதை உடனே அந்த பிளாஸ்டிக் குப்பையெல்லாம் போய் அந்த பாலத்துக்கு அடியில அடைச்சிக்கிட்டு அது வெளியே ஓவர்ஃப்ளோ ஆகுது.
அந்த கதைலாம் தேவையில்லாதப்பா. மறந்துட்டேன் போயிட்டேன்.
இப்போ ஆணையர்கிட்ட உடனே சொல்லியிருக்கேன், உடனே அந்த இதை அப்புறப்படுத்தி, அது மாதிரி அவங்க வீட்டுக்கிட்ட இருக்கிற காவாயில இந்த கருப்பு ஆயில் கலந்த தண்ணி, கழிவு நீர் வந்து அதுவும் அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதையும் உடனே அப்புறப்படுத்த சொல்லியிருக்கோம்.
இந்த மைக்கை கொஞ்சம் வழி தமிழாக எதுவுமே தெரியல.
ஆனா கொஞ்ச நேரத்துல முட்டி அளவு இந்த தண்ணி வடிஞ்சிருச்சு. மோட்டர் வச்சு எடுத்துட்டு இருக்காங்க.
என் மைக்கு மேலே தூக்கு பெரிய கம்மின்னு தெரியும்.
எல்லா இடத்துலயும் மோட்டர் வச்சு எடுக்க சிஎஸ்டி நான் பேசியிருக்கேன். அதனால எல்லா இடங்களிலும் மக்கள் பாதிப்படையாம இருக்கிறதுக்கு எல்லா முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
ஏன்டா ஒரு மைக்கு பிடிக்கிறீங்க எல்லாம்?
இப்ப இதுக்கு முன்னால பண்ண தெருவுல கூட, அந்த தெரு பேர் என்ன, பெரிய நடேசன் நகர் தெருவுல கூட
லைட்டா மைக் கொடுங்க.
மைக்கு அதில் ஒரே சார்.
காலையில அவங்க சொன்னாங்க, காலையில முட்டி அளவு தண்ணி இருந்ததுன்னு.
லைட்டா கரணம் உங்க கேமரா பின்னாடி எடு லைட்டா.
ஆனா இப்ப இதெல்லாம் வடிஞ்சிருச்சு, வடி வைக்கப்பட்டிருக்கிறது. என்ன பிரச்சனைனாலும் உடனே பாதுகாப்பதற்கு எல்லா ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கிறது. தாழ்வான பகுதியில ஒருவேளை மழை அதிகமா வர்றதா இருந்தா அவங்கள பாதுகாப்பான பகுதிகளுக்கு கூட்டி செல்ல சொல்லியிருக்கிறோம். இந்த பகுதி மக்களுக்கு உணவு கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டு, ஆமா, 5000 பேருக்கு உணவு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. எல்லா வகையிலும் நிர்வாகம் மக்களுக்கான அத்தனை உதவிகளை செய்வாங்க. இப்போ உடனே நான் ஆணையத்தை என்ன சொல்லியிருக்கேன்னா, இந்த இடத்துல உள்ள குப்பைகளை அகற்றி ஃப்ளோவை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த பகுதி மக்கள் ஒரு உடைப்பு இருக்கு, அது வழியா தெருவுல வந்து வீட்டுக்குள்ள வருதுன்னாங்க. அந்த அடைப்பு உடனே சரி செய்ய சொல்லியிருக்கேன். நான் வந்து பாப்பேன்னு சொல்லியிருக்கேன். அதனால எல்லா பகுதிகளிலும் நம்ம எச்சரிக்கை நடவடிக்கைகளோடு இருக்கோம்.
மேடம் எப்பவுமே.